மதுரமின் ஆபி பாதா ஆதிய சோம சுந்தர பாதா
ஹர மதிரவிராந்திய பானா ஆதிரதோகர தரகரவாதா
ஹரஹர மதுரமின் ஆபி பாதா ஆதிய சோம சுந்தர மாதா
ஹர ஹர மதிரவிராந்திய பானா ஆதிரதோகர தரகரவாதா
வரதாராய் கணபதி ஜெய்தர வஞ்சித குருவாரிதே வரதாரோ ஜெய்தர வஞ்சித குருவாரிதே வரதாராய் கணபதி. முதல் பரவேதா முக்தி தர்பாதா முதல் பரவேதா முக்தி தர்பாதா முல்லை பரானுடைய வல்லபதர் வேதா கைத்தறி வேதா குமசுவநாதா கைத்தறி வேதா குமசுவநாதா அதிவித பலன விடுப்பாதர தாரோய் கணபதி ஜெய்தர வஞ்சித குருவாரிதே வரதாரோய் சுக்லாம்பரதர சுப சுபசேகர
ஆதா சுவசுவநாதா தாராய் கணபதி சுக்லாபரதர தோசபதேவ
சுக்லாம்பரதர சுப சுபசேகர விக்னேஸ்வர விமல கிருபாகர
விக்னேஸ்வர விமல குபாதர
கல சுபதர மோதகாஸ்தா
வித்தர தப மோகனஸ்த
கல சுபதர மோதகாஸ்தா பூஷிக வாகர மோன பிரசத்தரதா
தாராய் கணபதி ஸ்ரீதர தாராய் கணபதி
ஜெய்தர வஞ்சித குருவாரிதே வர கணபதி
தாண்டவா புரித்தாய மகேஸ்வரி
தாண்டவம் பிருந்தய மகேஸ்வரி
தாண்டவா புரித்தாய மகேஸ்வரி
தாண்டவம் பிருந்தய மகேஸ்வரி தகரணி நிபகா மதுராபுரி
பாண்டிய குலம் வாழ்கவே திருபாலன் யமையாளவே பாண்டிய குலம் வாழ்கவே.
மாயமது பெற மாயமரசத மா உலக புக மாதவியே அம்பாள்
மாயமது சுல மாயமது சுல மாவுலகில் பெற்ற மாதவியே அம்மா
ஆயிரம் பாதி ஆட்சி திருவிழை
ஆயிரவாசதிராசை
அம்பாள் பிற்கிற தமிழ் அமுத தமிழ் வளர
பாண்டிய குலம் வாழ்கவே திருபாலன் யமையாளவே பாண்டிய குலம் வாழ்கவே
பாக்கியமே.
வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே
வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே
வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே
வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே
வர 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 சிறப்புடன் வாழ்கவே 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 வாழ் மீது வர மக்கள் எல்லாம் நேர்மையாக வாழ்கவே
இது வாழ்கவே
மீது வர மக்கள் எல்லாம் நேர்மையாக வாழ்கவே
இது வாழ்கவே.
வெற்றகரம் வெற்றகரம் வாழ்கவே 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 வாழ் பஞ்சப்பட்ட அடிக்கிறெல்லாம் பாவலர்கள் வாழ்கவே
பச்சைப்பட்ட கற்பிளிக்க பாவலர் வாழ்கவே
பஞ்சப்பட்ட அடிக்கிறெல்லாம் பாவலர்கள் வாழ்கவே
பச்சைப்பட்ட கற்பிளிக்க பாவலர் வாழ்கவே.
பஞ்சப்பட்ட அடிக்கிறெல்லாம் சிறப்புடன் வாழ்கவே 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 வாழ் அலைவலை கலைவலை வெற்றியாக வாழ்கவே அலைவலை கலைவலை வெற்றியாக வாழ்கவே ராஜேந்திர கொண்ட சிறப்புடன் வாழ்கவே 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 வாழ்கவே.
வணக்கம் வணக்கம் எங்கள் வண்டமிழ்நாடு வாழ்வுக்கு நீங்க எழிலனு பண்பாடு. வணக்கம் வணக்கம் எங்கள் வண்டமிழ்நாடு. கணக்கற்ற கவித்திரம் கர்ம வீரோரம் கணக்கற்ற கவித்திரம் கர்ம வீரோரம் மணக்கு பொன்னாடு குணக்குன்ற வீடு. வணக்கம் வணக்கம் எங்கள் வண்டமிழ்நாடு.
நாடு. சீர்மிகும் தோங்கிடும் சிலப்பதிகாரம் சிறந்து விளங்கும் எங்கள் தமிழரின் வீரம். சீர்மிகும் தோங்கிடும் சிலப்பதிகாரம் சிறந்து விளங்கும் எங்கள் தமிழரின் வீரம். அமுத சுரக்கும் மும்பை வாயுபச்சாரமும் அமுத சுரக்கும் மும்பை வாயுபச்சாரம் ஆக்கமும் ஊக்கமும் தேக்கு பொன்னாடு. வணக்கம் வணக்கம் எங்கள் தமிழ்நாடு நாடு. சின்னமுத்தம்மா நாலு பெற்று கோபக்கார பெரிய முத்தம்மா.
சின்ன முத்தம்மா, நானுக்கு போகு பெரிய முத்தம்மா,
ஆறு சின்னமுத்தம்மா நாலு பெற்று கோபக்கார பெரிய முத்தம்மா. சின்னமுத்தம்மா அடிய போகத்த திருப்பம்மா.
முத்தம்மா கொஞ்சம் மூஞ்ச காட்டம்மா.
சின்னமுத்தம்மா அடிய போகத்த திருப்பம்மா.
ஓட்டாடி ஓட்டாடி ஏட்டிக்கிட்டிய மாட்டு,
தத்தலுக்கு போட்டு சங்கிலி எடுத்த மாட்டு.
ஓட்டாடி ஓட்டாடி ஏட்டிக்கிட்டிய மாட்டு.
தத்தலுக்கு போட்டு சங்கிலி எடுத்த மாட்டு.
அந்த மார்க்கல பப்பு மேல இருக்கு கப்பு,
மானத்திலே பப்பு மேல எடுக்கிறது கப்பு.
மார்க்கல பப்பு மேல இருக்கு கப்பு.
மானத்திலே பப்பு மேல எடுக்கிறது கப்பு.
வாடிக்கார சோப்பு நல்லா பார்த்து
ஆறு சின்னமுத்தம்மா நாலு பேர்த்து கோபக்கார பெரிய முத்தம்மா.
ஏற்பட்ட மனிதனை கால்பாட்டு போதில்லை, கால்பாடு தோல்படி ஆகுது. ஏற்பட்ட மனிதனை கால்பாட்டு போதில்லை, கால்பாடு தோல்படி ஆகுது. எதிர்வர வண்டுபாடு சாகுது.
ஆறு சின்னமுத்தம்மா நாலு பேர்த்து கோபக்காரி.
சைலே சத்தப்படா, சைலே பேசாத, சைலே சைலே சைலே. அமைதி அமைதி அமைதி. எல்லோரும் தயவு செய்து அமைதியா உக்காருங்க. யாரும் சத்தப்படா, சைலே பேசாத, சைலே. கமாலி நல்ல கமாலி நல்ல
நல்ல கோமாளி நல்ல கோமாளி நாட்டில் சுத்தி வந்த கோமாளி.
கமாலி நல்ல கமாலி
நல்ல கோமாளி நல்ல கோமாளி நாளென்ன சுத்தி வந்த கோமாளி.
யாருக்கு தெரியாது, எந்த பெண்டாட்டிக்கு தான் தெரியும்.
எந்த மகிமை யாருக்கும் தெரியாது, எந்த பெண் ஆட்டுக்கு தான் தெரியும்.
எந்த தந்துள்மை யாருக்கு தெரியாது, எந்த பெண்டாட்டிக்கு தான் தெரியும்.
எந்த மகிமை யாருக்கும் தெரியாது, எந்த பெண் ஆட்டுக்கு தான் தெரியும்.
அவன் காது தீரி தன கஞ்ச பேரு தவன்
அவ காது சிறுத்தவ கண்ணு பெருத்தவ.
வாயினா ஊமையா
நல்ல கோமாளி நல்ல நாடெல்லாம் சுற்றி வந்த கோமாளி.
சைலே சத்தப்படா சைலே பேசாத சைலே சைலே சைலே. அமைதி அமைதி அமைதி. எல்லோரும் தயவு செய்து அமைதியா உட்காருங்க. யாரு சத்தப்படா சைலே பேசாத சைலே. தட்டி பறிப்பதோ துட்டு, கடையில விற்பதோ லட்டு, இங்க கூடி கடிக்கிறோம் இள மொட்டு, அதுல நான் ஒரு நெட்டு. நீங்க ஜோரா கையத்தை தட்டுங்க. பல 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 பல. அடா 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 அடா. என்ன சத்தம் என்ன சத்தம் என்ன சத்தம். வாழ்க்கையில இப்படிதான் சந்தோஷமா இருக்கணும். எல்லோரும் ஜாலியா இருக்கணும். எல்லோரும் அமைதி காக்கணும். யாருமே சத்தப்படா சைலேன் பேசாத சைலேன். நீங்க அமைதியா இருக்க வேண்டுங்க. யாருமே அமைதியாக இருக்க வேண்டுங்க.
அமைதியா இருக்க வேணுங்க. கரடு சைடு ஆட்டம் கண்டு போகுதாங்க பாருங்க. அமைதியா இருக்க வேணுங்க.
அமைதியா இருக்க வேண்டுங்க. கரட்டை மீது ஆட்டம் கண்டு பாருங்க பாருங்க.
பாருங்க, அமைதியா இருக்க வேணுங்க.
உள்ளோருக்கு தொந்தரவு செய்யாதீங்க.
திரும்ப திரும்ப உள்ள வந்து தொந்தரவு செய்யாதீங்க.
உள்ளோருக்கு தொந்தரவு செய்யாதீங்க.
திரும்ப திரும்ப உள்ள வந்து தொந்தரவு செய்யாதீங்க.
மேல மேல தொந்தரவு செய்யாதீங்க.
திரும்ப திரும்ப மேட மேல தொந்தரவு செய்யாதீங்க.
மேல மேல தொந்தரவு செய்யாதீங்க. சிகரெட்டு பீடிகளை கண்ணில பிடிக்காதீங்க.
சிகரெட்டு பீடிகளை சபையில் பிடிக்காதீங்க.
பீடிகளை கண்ணில பிடிக்காதீங்க.
சிகரெட்டு பீடிகளை சபையில் பிடிக்காதீங்க.
போது ஆபத்துல கூடாதீங்க. போது ஆபத்துல கூடாதீங்க.
அமைதியா இருக்க வேணுங்க. கலட்டு செய்த ஆட்டங்கண்டு போக தாருங்க பாருங்க. அமைதியா இருக்க வேணுங்க.
சைலே சத்தப்படா சைலே பேசாத சைலே சைலே சைலே. அமைதி அமைதி அமைதி. எல்லோரும் தயவு செய்து அமைதியா உட்காருங்க. யார சத்தப்படா சைலே பேசாத சைலே. கற்பக நிழல் தரும் அற்புத அவதனிலே வீத்திருக்கும் ஏழைய பெரியோர்களுக்கும் எமதறிய சகோதர சகோதரிகளுக்கும் என் மகனை போருக்கு அனுப்பி எதில் உடலை தாறு மாறாக ஊரு போட்டு வாடா என்று சொல்லி தமிழ் வரை உதித்துவிட்டு ஓடி விளையாடு பாப்பா, இனி ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என பாரதியார் பாட்டுக்கு பெருமை தேடி தந்த சிறுமி சிறுமிகளுக்கும் நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். இங்கு அமர்ந்திருக்க சபையோருக்கு அனைவருக்கும் என் முதல் கண் நன்றி வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குரும்பூர் கிராமம் ராஜேஸ்வரி நாடக மன்றம்.
ஸ்ரீ நாடகம் ராஜேஸ்வரி நாடக மன்றம் எங்கள் கம்பெனி உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குரும்பூரை சேர்ந்த உயர் திரு நாகராஜன் அவர்கள். எங்கள் கம்பெனி தலைவர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குரும்பூரை சேர்ந்த உயர் திரு சுந்தரமூர்த்தி அவர்கள். எங்கள் கம்பெனி ஆசிரியர் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமலூர் வட்டம் பாப்பாகுள கிராமம் உயர் திரு ஆசிரியர் ரேடியோ புகழ்பெற்றவர், டிவி புகழ்பெற்றவர், தமிழ்நாடு அரசு கலை நன்மணி விருது பெற்றவர் எங்கள் பாப்பாகுளத்தை சேர்ந்த ஆறு மனுஷர் ஏ மணி ஆசிரியர் அவர்கள். எங்கள் கம்பெனி நிர்வாகி திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குன்னத்தூரை சேர்ந்த உயர் திரு சாமிநாதன் அவர்கள். இவர்கள் பாத்தியரால் இன்று இரவு இந்த மேடையிலே நடத்தக்கூடிய நாடகம் பெயர் என்னவென்றால் பதவி தந்த பரிசு. பதவி தந்த பரிசு. பதவி தந்த பரிசு.
நான் போய் போன ஃபோன் தூக்கி அங்கே வை, அங்கே வை,
பதவி தந்த பரிசு எனும் நாடகத்தை நடத்த முன்வந்திருப்பதினால் இதில் எந்த விதமான குற்றங்கள் போதிலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்துவிட்டால் அதை எவ்வாறு அனுசரித்து ஆதரிக்கிறீர்களோ அதே போல் என்னையும் என் பின்னொரு நடிகரையும் மனமாற மன்னிக்குமாறு படியபடி கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கே வை, இந்த பக்கம் வை. அதை கட் பண்ணு. அதை
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நாடகருக்கு ஒரு நல்ல ஆதரவு நாட்டு மக்களுக்கு ஒரு வணக்கம். நாடகருக்கு ஒரு நல்ல ஆதரவு நாட்டு மக்களுக்கு ஒரு வணக்கம்.
காலைல பார்த்துக்கலாம்.
ராஜேஸ்வரி எங்க தமிழ் கலந்து விட்டானா? ராஜேஸ்வரி எங்க தமிழ் கலந்து விட்டானா?
அத்து மோரித்த வண்டி அத்து மோரித்த வண்டி ஆயிரத்தி
எத்தனைக்காரர் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே சொந்த வீட்டிலே?
ஏமாற்றுவார் நாட்டிலே சொந்த
எத்தனைக்காரர் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே சொந்த வீட்டிலே?
கேட்டால் உன்னை ஏமாற்றுவார் உங்கள் போகண்டி
அம்மா சுவை காப்பி பெத்தா ஆறுமுகமான கந்தா. அம்மா சுவை காப்பி பெத்தா ஆறுமுகமான கந்தா. அம்மா சிவ காப்பி மைத்த ஆறுமுகமான கந்தா. அம்மா சிவ காப்பி மைத்த ஆறுமுகமான கந்தா. பசியால் உடல் மெலிந்தீர் வாய் ருசியாய் அமுதடி பாய்.
சைக்கிள் பாடி கண்ணே தலாரி குலப்பொண்ணு சைக்கிள் பாடி கண்ணே
சைக்கிள் பாருடு கண்ணே, பல் கட்டு வரா இருக்க வரா பெண்ணே, சைக்கிள் பாருடு கண்ணே.
நான் கொடுத்தா டில்லுக்காரே கட்டு கடிப்பா தமக்காரே நான் கொடுத்தா கூலிக்காரே கட்டு கடிப்பா தமக்காரே. பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லோரும் அமைதி கொள்ளுமாறு பணியமுறை கேட்டுக்கொள்கிறேன். அமைதி, அமைதி, அமைதி. அன்போடு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அவர் இருந்த விட்டார் எங்கள் கலை ரசி.
அன்பு கொண்ட வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தாலே எங்கள் கலிரும்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் அவர் இருந்த விட்டார் எங்கள் கலை ரசி.
அனைவருக்கும் வணக்கம்.
கண்டதில்லை போல
கூட்டமே
எங்கிட்ட கண்டதில்லை போல கூட்டம். எத்தனையோ பேர்கள் வந்து பாடியிருப்பார் ஆட்டம். எத்தனையோ பேர்கள் வந்து பாடியிருப்பார் ஆட்டம்.
அன்பு கொண்ட வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அமைதியா இருந்து விட்டார் எங்கள் தலை.
ஆதிசக்தி நம்மையாளும் சக்தி, அதில் புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா. அவள் ஆதி சக்தி நம்மையாளும் சக்தி, அதில் புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா. அஞ்சுதலை போக்குகின்றாய், ஆறுதலை வழங்குகின்றாய். அஞ்சுதலை போக்குகின்றாய், ஆறுதலை வழங்குகின்றாய். எழிசை தாரும் அம்மா உமையாள சிவசக்தி என ஆளு ஓம் சக்தி. என் குணம் வாழ நலம் வாழ அருள் காட்டுவாய். அவளாதி சக்தி நம்மை ஆளும் சக்தி, அது புன்னகை மின்னுதம்மா. கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா.